ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இனிப்பு பூரண கொழுக்கட்டை பண்ண போகிறேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 3/4 கப்பளவு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணி விட்டு ஊற போட்டுடலாம். குக்கர்லேயே தான் போட்டிருக்கேன். இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு இனி குக்கர் மூடி போட்டு வேகிறதுக்காக அடுப்பில் வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டு எடுக்கணும். இங்கே ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் அளவு தண்ணி விட்டு வச்சுருக்கேன். அது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இனி ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது இடியப்ப மாவு தான். இதில் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். இதை கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். கொதிச்சிட்ருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இடியப்பத்துக்கு நம்ம எப்படி விரவி விடுவோமோ அந்த மாதிரி விரவி எடுக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு விரவும் போது கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விரவிட்டுருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் மாவு போட்டு விரவுறதை விட மாவில் கொதிக்கிற தண்ணியை விட்டு விரவுறது தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அது மாதிரி பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து இந்த அளவுக்கு நான் விரவி எடுத்துட்டேன். நல்ல சூடாக இருக்குது. கொஞ்ச நேரம் மூடி போட்டு ஆற விடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வெந்திருக்கு. நல்லா ஆவி போன பிறகு தான் திறந்தேன். இந்த அளவு வெந்தால் போதும். நான் விட்டிருந்த தண்ணியில் கொஞ்சமாக தான் தண்ணி அடியில் நிற்கி, அதனால் இந்த தண்ணியை வந்து தூர விடாண்டாம். அரைக்கும்போது கூட விட்டே அரைக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இனி ஒரு கப்பில் 3/4 கப்பளவு சர்க்கரை எடுத்துருக்கேன். அதில் 1/4 கப்பளவு தண்ணி விட்டு அது உருகிறதுக்காக அடுப்பில் வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஆறிட்டு மிக்ஸ் ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். சர்க்கரையை உருகிட்டு இன்னொரு பாத்திரத்தில் நான் அரிச்சு விட்டுட்ருக்கேன். கடலைப்பருப்பை வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் சின்ன பொடிகள் இருந்தால் கூட பரவாயில்லை, நல்லா இருக்கும். இனி வடிகட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த சர்க்கரை தண்ணியில் அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். கடலைப்பருப்பை சேர்த்த பிறகு ஸ்பூனை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நல்லா கரைச்சி விட்டுட்டேன். இது மாதிரி ஆன பிறகு ஒரு அரை கப்பளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் 1 ஸ்பூன் ஏலக்காய், 1 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் லூஸாக இருக்குது, இது நல்லா திக்காகணும். அது வரைக்கும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிட்டு இங்கே மாவு நல்லா சூடாறிட்டு நான் மாவை எடுத்து நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். பிசைஞ்சு விட்ட மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து நல்லா உருட்டிட்டு அதை வந்து நல்லா ஒரு விரல் வச்சு நல்லா பரத்தி விடணும். பரத்திட்டு அரை ஸ்பூன் பூரணம் வச்சுருக்கேன். இதை வந்து உள்ளால வச்சு நல்லா அந்த மாவை வச்சு மூடி விட்டுட்டு நல்லா உருட்டி விடணும். பூரணம் எதுவும் வெளியே வந்துடக்கூடாது. இப்போ அடுத்ததாக ஒரு உருண்டை மாவு எடுத்து அதையும் நல்லா விரல் வச்சு பரத்தி விட்டுட்டேன். நடுப்பகுதியில் அரை ஸ்பூன் பூரணம் வச்சு நான் பிள்ளையாருக்கு உருண்டை பிடிப்பேன் இல்லை, அது மாதிரி இதை பிடிச்சி வச்சுருக்கேன். என்கிட்ட அச்சு எதுவும் இல்லை, அதனால தான் கையில் இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். நான் ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் வந்து 2 கப்பு மாவுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 1 கப்பு மாவில் தான் செய்திருக்கேன். மீதியை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன், பிறகு பண்ணலான்னு. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் உருட்டி வச்சுட்டேன். இனி இதை வேக விட்டுடலாம். இங்கே இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அடித்தட்டும் மேல் தட்டு தான் வச்சுருக்கேன், நடுவில் உள்ள தட்டு வைக்கல. இப்போ அடித்தட்டில் கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி மேல் தட்டுலேயும் கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சு மூடி விட்டுட்டேன். ஒரு 10-15 நிமிஷம் வேக விடுங்க, கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு சூப்பரான பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிட்டு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். நான் இன்றைக்கி இந்த பூரண கொழுக்கட்டை பிள்ளைகள் டீச்சர்ஸ் டே கொண்டாடணும்னு சொன்னாங்க, அதுக்காக ஸ்கூலுக்கு செய்து கொடுத்து விட்டுருக்கேன். நீங்களும் விநாயகர் சதுர்த்தி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.